அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்பாத்திக்கு வந்து ஒரு நல்ல கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இப்போ அந்த கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் வந்து அந்த கிரேவிக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி அகல அகலமாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் மல்லி இலை, அடுத்து ஒரு 2 ஸ்பூனு முந்திரி பருப்பு பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பெரிய தக்காளியை ஒரு தக்காளி வந்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மசாலா வந்து போடும்போது என்னென்ன மசாலா போடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த அகலமாக வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது கண்ணாடி பதத்தில் வந்து வதங்கணும். இப்போ இது நல்லா வதங்கணும். கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். அடுத்து இதில் வந்து குடமிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். நான் உருளைக்கிழங்கு வந்து 1 தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும் இதை. அவ்வளோதாங்க. இது கிளறி விட்டு இப்போ இதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதை இது தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதில் எடுத்து திரும்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன்.
இதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அடுத்து கொஞ்சம் மல்லி இலை, அடுத்து ஒரு ஸ்பூன் வறுத்த மல்லித்தூள். மல்லி நல்லா வறுத்துட்டு அது பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த பவுடர் தான் நான் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூனு ஜீரகத்தூள், இதுவும் வறுத்தது தான். வறுத்த ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இருக்குது, அதை ஊற்றிக்கிறேன். சாரி, தேங்காயில் தக்காளி ஊற்றிக்கலாம். அடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கணும். இது ஊற்றிட்டு இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்க விடணும். இது பச்சை வாசனை போக நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது அடுத்து வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இதில் நான் அரைச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கணும். இப்போ முந்திரி பருப்பு பேஸ்ட் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம், குடமிளகா, உருளைக்கிழங்கு வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்த்துக்கணும். இதில் வந்து குடமிளகா எல்லாம் சேர்த்தாச்சு, வெங்காயம் குடமிளகா. இப்போ இது எல்லாமே நல்லா வேகணும், பச்சை வாசனை போக. திரும்ப இதை வந்து மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ரெடி ஆயிடுச்சு குழம்பு வந்து, அதாவது உருளைக்கிழங்கு குடமிளகா உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். என்னோட இந்த இது வந்து சப்பாத்தி பூரிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.